ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தனமாக துவங்குகிறேன். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தொடர் போய்கிட்டு இருக்கு, தொடர்ந்து பாருங்கள். அந்த உடலை பற்றி நாம் அறிந்து கொண்டால் நோய் இல்லாமல் வாழலாம். இந்த உடல் எப்படிப்பட்டது அப்படின்ற விஷயங்கள்லேருந்து எப்படி இந்த உடல் இயக்கங்கள் நடைபெறுகிறது, இந்த நடைபெறும் இயக்கத்தில் தடைகள் ஏற்படும் போது நம் உடலில் என்ன விதமான பிரச்சனைகள் உருவாகிறது, அந்த தொந்தரவுகள் எதனால் வருகிறது என்பதை மட்டும் நம்ம ஆழமாக பார்க்கலாம், ஆழமாகவும் அறிந்து கொள்ளலாம். ஒரு அற்புதமான இந்த உடலை நாம் அதை பற்றி படிக்காமல் இது ஏதோ படிக்கிறோம். பட் ஆனால் இந்த நாணம் அனைத்தும் பொதிந்து கிடக்கக்கூடிய இந்த உடலை பற்றி நாம் அறிந்து கொள்ளாதனால்தான் நோய் என்ற பிடியில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்விலிருந்து நாம் மாறுவதற்கு நாம் ஒரு விஷயத்தை அறிந்தால் மட்டும்தான், அந்த விஷயத்தை பற்றி தெரிந்தால் மட்டும்தான் அதை விட்டு நாம் வெளியேற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாணமுள்ள அறிவுள்ள ஒரு வகுப்பு தான் இந்த அக்குபஞ்சர். வலிகள் நோய் அல்ல, நோயின் அறிகுறிகள். ஒரு மூலகத்தில் ஏற்படும் பாதிப்பை வெளிப்படுத்துவதுதான் இந்த வலிகள். நாம் எந்த மூலகத்தோடு தொடர்புடைய எந்த உறுப்பில் பிரச்சனை இருந்தால் அந்த உறுப்பை சார்ந்த வலிகள் எப்படி பிரதிபலிக்கும் என்பதை பற்றி தான் இப்பொழுது இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த அந்த வலிகள் என்னென்ன வலிகளுக்கு என்னென்ன காரணங்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஏதோ வலி வருது, நம்ம ஒரு மருந்தை போட்டு வலி நிவாரணியை போட்டு வலியை மட்டும்தான் நிறுத்துறமே தவிர வலி ஏற்படக்கூடிய மூல காரணத்தை சரி செய்யலை. அக்குபஞ்சர் மருத்துவம் வலிகளுக்கு வைத்தியம் செய்வதில்லை, வலி ஏற்படக்கூடிய மூல காரணத்துக்கு தான் வைத்தியம் செய்யுது. எந்த மருத்துவத்திலையுமே பாருங்களேன், ஆங்கில மருத்துவத்தை தவிர மற்ற ஏனைய மருத்துவங்களில் வலி நிவாரணிகளை கிடையவே கிடையாது. வலி ஏற்படக்கூடிய நோய்களுக்கு தான் பெரும்பாலுமான சிகிச்சைக்கு கொடுப்பார்கள். அந்த நோய் சரியாகும் போது இந்த வலிகள் வந்து முழுமையாக சரியாகக்கூடிய தன்மை இந்த இயற்கையான இந்த உடலில் இருக்கிறது என்பதை எப்பொழுது நாம் புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருந்துகளை விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையான அக்குபஞ்சர் சிகிச்சை எடுக்கும்போது, ஏன்னா எந்த மருந்து மாத்திரை நம்ம கொடுக்கறது இல்லைல்ல, அப்போ உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய அந்த தொந்தரவுகள், வலி என்ற தொந்தரவுகள் குறையும் போது ஏதோ ஒரு நோய்கள் உங்கள் விட்டு வெளியேறுகிறது என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்கிறோம். யார் அறிந்து கொள்கிறோம்? அக்குபஞ்சர் சிகிச்சையில் இருக்கிறவங்க அறிந்து கொள்கிறோம். அக்குபஞ்சரை பற்றியே தெரியாமல், அக்குபஞ்சருக்குள்ளேயே போகாமல் இவர்களுக்குள்ளேயே ஒரு கற்பனை இருக்கிறது. மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இது எப்படி சாத்தியம்? சரி, பத்து வருஷமாக மூட்டு வலிக்கு மருந்து சாப்பிட்றீங்க, ஏன் உங்கள் மூட்டு வலி பத்து வருஷமாக சரியாகலை? ஏன் ஒரு பத்து இருபது வருஷமாக தலைவலிக்கு மருந்து எடுத்துக்கிறீங்க, ஏன் உங்கள் தலைவலி சரியாகலை? ஏன் முதுவலிக்கு மருந்து எடுத்து அறுவை சிகிச்சை பண்ணி ஏன் நடக்க முடியாமல் வீட்லேயே படுத்திருக்கீங்க? ஏன் உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியல? அப்போ ஏன் அந்த மருந்து உங்களையே குணப்படுத்தலை? ஸோ இந்த சிந்தனைக்குள்ளே நம்ம இன்னுமே வரல. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நோய்களுடைய தாக்கமும் நோயுடைய வளர்ச்சியும் அபரிவிதமாயிருச்சு. ஸோ அது மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை தான் இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. நிலம் மூலகத்தோடு தொடர்புடையது மண்ணீரல், வயிறு. இந்த மூலகத்தில் ஏற்படுற பாதிப்பை தான் நம்மளுடைய வலிகளாக எப்படி வெளிப்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழா பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு மூல காரணம் ஸோ வயிறும் மண்ணீரலும். எப்போ வயிறும் மண்ணீரலும் பாதிக்கும்? பசி இல்லாமல் சாப்பிடும்போது, ஜீரணத்தன்மையில் ஏற்படுற பாதிப்பு. இப்போ இதெல்லாம் ஒழுங்குபடுத்தாமல் இப்போ நம்ம வாயு அல்சர்னு சொல்கிறோம். இந்த வாயு பிடிப்பு கூட இடுப்பு பிடிச்சிக்கலாம், விழா எலும்பில் வந்து அந்த வாயு வந்து சுற்றி சுற்றி வலிகள் வரலாம். அப்போ வாயு நோயா அல்சர் நோயானா இல்லை, அஜீரணம் தான் நோய் என்பதை நாம் எப்போ அந்த அஜீரணத்தை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உறுப்புடைய இயக்கங்களில் ஏற்படுற பாதிப்பை அக்குபஞ்சர் மூலம் சரி செய்யலாம். உணவு விஷயங்களில் ஒழுக்கம் செய்யணும் அப்படின்னா அந்த உறுப்பை இயங்கணும் அப்படின்னா பசிச்சா சாப்பிடணும், பசி இல்லைன்னா சாப்பிடக்கூடாது. Very simple. உடல் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் செயல்படும் போது உடல் அதனையே ஹீல் பண்ணுக்கும். நம்ம தான் வந்து இப்போ மாத்திரை போட்டு வலி நிவாரணியை போட்டு உடம்பு குணமாக்குற விளைவையே நாம் நிறுத்திடுறோம். ஸோ அப்போ வெளியே அந்த வலி வலிகளை மட்டும் நிறுத்தும் போது வலி நிறுத்த நிறுத்தப்படுகிறது. எத்தனை மணினா தற்காலிகமாக. ஆனால் அந்த நோயானது காரணங்கள் சீர்படுத்தாதனால மேலும் மேலும் அந்த வயிறு மண்ணீரலுடைய இயக்கங்கள் பாதித்து ஜீரணத்தன்மையை முழுமையாகவே பாதிக்கப்படுகிறது. அதனால தான் நம்ம எது சாப்பிட்டாலும் வயிறு ஏற்றுக்கல, வயிற்றுல புண்ணு இருக்குது, நம்மளே நம்ம கற்பனையிலே நோயை பாதி வளர்த்துக்கிட்டோம். ஸோ அப்போ விழா பகுதியிலும் இடுப்பு வலி இருந்தால் உங்களுடைய நிலம் பிரபஞ்சத்தில் ஏற்படுற பாதிப்பை வெளிப்படுத்துகிறது.
காற்று மூலகத்தோட தொடர்புடைய உறுப்புகள் நுரையீரல், பெருங்குடல். இந்த மூலகத்தில் பாதிப்பு உருவாகும் போது உங்களுக்கு இயல்பாக தோள்பட்டை வலிகள், கழுத்து வலி ஏற்படும். இன்றைக்கி கை ஃப்ராஜன் சொல்கிற, என்னால் கையை இப்படி தூக்க முடியல, எனக்கு இப்படி அசைக்க முடியல, எனக்கு இப்படி தலை வார முடியலன்னு சொல்கிறோமே, இந்த நோய்க்கான இந்த வலிகளுக்கான காரணம் உங்களுடைய காற்று மூலகம், நுரையீரலும் பெருங்குடலும். மலச்சிக்கல் இருந்தாலோ சளி தொந்தரவு இருந்தாலோ கழுத்து வலி அதிகமாகும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா தோள்பட்டை வலி. இப்போ நாம் என்ன செய்வோம்? தோள்பட்டை போயிட்டு ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட, எலும்பு டாக்டரை பார்த்து ஒரு எக்ஸ்ரேவோ ஸ்கேன் பண்ணுவோம். எலும்பு தேஞ்சிச்சு, இல்லை எலும்பு அழுத்து, இது இதுதான் நம்ம சொல்கிறோமே தவிர இந்த நோய்க்கான காரணம். அப்போ அந்த நோய்க்கான மூல காரணம் இந்த பிரபஞ்சத்துடைய உறுப்பான காற்று மூலகத்துடைய தொடர்புடைய உறுப்புகளை நம்ம சீர்படுத்தாத வரைக்கும் இந்த தோள்பட்டை வலிகளை சரிப்படுத்த முடியாது. கழுத்து வலிகளை செர்விக்கல் ஸ்பாண்டிலைஸ்ன்னு சொல்கிறோமே, எத்தனை பேர் இந்த கழுத்தில் பெல்ட்டு மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ செர்விக்கலர் வாங்கி மாட்டிக்கிட்டு இருக்கோமே, நம்ம எவ்வளோ நாளைக்கு இந்த மாட்டிக்கிட்டும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அப்போ நோய்க்கான மூல காரணம் சரியாகாதனால தானே அதுக்கும் இருக்காங்க. எத்தனை வருஷமாக, பல வருடங்களாக என்னால் கையை தூக்க முடியல, என் தோள்பட்டை வலி குறையலை அப்படின்னு பல வருடமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நோய்க்கு அந்த வலி ஏற்படக்கூடிய நோயை சீர்படுத்திட்டா, அந்த நோயின்றது அந்த உறுப்புடைய இயக்க சக்தியை சீர்படுத்திட்டா உங்களுடைய நோய்கள் வலிகள் ஏற்படுமானா ஏற்படாது. ஒரு வலி வருது அப்படின்னா ஒரு உறுப்புடைய இயக்கத்தில் ஏற்க ஏற்படக்கூடிய தடை தான் நோயினா, இப்போ அந்த உறுப்புகள் சரிவர இயங்கலைன்னா உடலில் இயல்பாகவே கழிவு உருவாகும். கழிவு எந்த இடத்துல தேங்குதோ, எந்த சக்தி ஓட்டத்தில் உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த மூலகத்தோடு தொடர்புடைய இடத்துல தேங்கும் போது வலிகள் உருவாகும். அப்போ அந்த மூலகத்துக்கு சக்தி அளித்து சிகிச்சை அளிக்கும் போது அப்போ அந்த உறுப்புடைய கழிவுகள் வெளியேறி வலிகள் குறையும். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், வலி நிவாரணன்ற பேரில் கழிவுகளை சாப்பிட்டு நோயாகவே வச்சுருப்போம். அப்போ நோய் எப்படி சரியாகும்னா சரியாகாது. நீர் மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா சிறுநீரகம், சிறுநீரக பை. இப்போ நமக்கு வந்து எலும்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அது ருமாட்டிட் ஆர்த்ரைட்டிஸ்னோ எந்த ஒரு வலியாக இருந்தாலுமே போனில் ஏற்படுற வலி அனைத்துக்குமே சிறுநீரகம் தான் காரணம். நீர் பிரபஞ்சத்துடைய இயக்கத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பை இந்த போனில் வலி மூலமாக நம்ம உணர்த்துகிறது, வெளிப்படுத்துகிறது. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், ஒரு எலும்பு டாக்டரை சந்தித்து பல வருடங்களாக அந்த மருந்துகளை சாப்பிட்டு போராடிக்கிட்டு இருப்போம். அதனால தான் இந்த ருமாட்டிட் ஆர்த்ரைட்டிஸ்லாம் வந்து நிரந்தர நோயாளியாக தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு நிவாரணம் என்ற பேரே கிடையாது. மூட்டு வலிக்காரங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷம் மருந்து சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக சொல்லணுன்னா பத்து வருடமாவது சாப்பிட்றேன், எனக்கு எந்த நிவாரணம் இல்லை, ஆனால் மாத்திரை போட்டால் நான் நல்லா இருப்பேன்.
அப்போ அந்த வலியை மட்டும்தான் நிறுத்துறமே தவிர வலி ஏற்படக்கூடிய காரணங்களை நம்ம சரி செய்யறதில்லை. இப்போ அனைத்து ஜாயிண்டில் ஏற்படுற வலிகள் அனைத்துக்குமே காரணம் ஸோ சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களில் ஏற்படுற பாதிப்பை வலி மூலமாக நமக்கு உணர்த்துகிறது, வெளிப்படுத்துகிறது. அதன் காரணத்தை நாம் சரி செய்யாமல் அந்த எந்த இடத்துல நமக்கு நோய் இருக்கோ, எலும்புல மூட்டு தேஞ்சு போச்சு, இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு காலம் முழுவதும் நோயோடு தானே இருக்கிறோமே தவிர என்றைக்காவது ஒரு நாள் நம் உடம்பு இரும்பால் செய்த ரா செய்ததா தேஞ்சு போகிறதுக்கு? செல்களால் ஆன பகுதி, அந்த செல்லு ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு போதுமான ஆற்றலும் சக்தியும் சிறுநீரகத்திலேருந்து கிடைக்கல, அந்த எலும்புக்கு தேவையான சக்தி சிறுநீரகத்திலேருந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு நமக்கு யாராவது விளங்க வச்சோமானா இல்லை. வலியை மட்டும்தான் நிறுத்தணுமே தவிர வலி ஏற்படக்கூடிய காரணங்களை ஆராய்வதில்லை. ஒரு நோய்க்கான காரணம் சரிபடுத்தாத வரைக்கும், நம்ம அந்த மூல காரணத்தை சீர்படுத்தாத வரைக்கும் நாம் என்றைக்குமே அந்த பிரச்சனையை எந்த இடத்தில் நோய் இருக்கோ, எந்த பகுதியில் நோய் இருக்கோ, அது நோய் அல்ல, அது நோயின் அறிகுறி, நோயின் வெளிப்பாடு என்பதை நாம் இன்னும் புரிந்து கொள். அப்போ ஒரு வலி ஏற்படுது அப்படின்னா உள்ளுறுப்புகளுடைய ஏற்படக்கூடிய பாதிப்பு வெளிப்படுத்துகின்றது. ஒவ்வொரு இடத்துலையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒவ்வொரு வலிக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஆனால் நம்ம எல்லா க வலிகளுக்குமே ஒரே ஒரு மருந்தை வச்சு உபயோகப்படுது, அதுக்கு பேர் பெயின் கில்லர். அப்போ வலி நிவாரணி மட்டுமே தீர்வாகுமானா நிச்சயமாக நூறு பர்சன்ட்டுமே தீர்வாகாது. அப்போ நோய்க்கான மூல காரணங்களை சரிப்படுத்தும் போது வலிகள் குறைய குறைய, இப்போ உங்களுக்கு மூட்டே தேஞ்சு போச்சுன்னா மூட்டில் ரீஜென்ரேட் பண்ணுறக்கூடிய ஆற்றலும் சக்தி கிடச்சிட்டா அந்த செல்லுகள் ரீஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏன் மூட்டு வலி வரப்போகுது? நீங்கள் கழிவே சேர்த்துக்கிட்டு கழிவே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் வலி குறையுமா கூடுமானா வலி டே பை டே என்ன ஆகும், கூடிக்கிட்டே போகும். இதைத்தான் நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்துக்கிட்டு இருக்கோம். மரம் மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் பார்த்திங்கன்னா கல்லீரல், பித்தப்பை. இந்த உறுப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்பை தசைகள், தசை நாறு, நரம்புகளில் வெளிப்படுத்துகிறது. இப்போ நமக்கு அசதி சோர்வில் ஏற்படும் போது என்ன உடலில் ஏற்படும்? நம்ம இயல்பு நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும், படுத்துக்கணும்னு சொல்லும். ஏன்னா உடலுடைய அத்தனை நரம்பு மண்டலமும் அதுக்கு போதுமான ஆற்றலும் அங்கே ச சக்தி வந்து கல்லீரல்லேருந்து கிடைக்கல. இப்போ நோய் வாய்ப்படுறோம், காய்ச்சல் வரும்போது பார்த்திங்கன்னா அசதி சோர்வு வந்து நிறைய ஏற்படும். அப்போ என்ன அப்படின்னா அந்த தசைகளுக்கு பொதுவான நல்ல ஆற்றலும் நல்ல சக்தியும் கிடைக்கலன்னு புரிஞ்சிக்காம நாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஒருத்தர் தலைவலி வந்தாலும் சரி, இப்போ எத்தனை வருஷமாக அந்த தலைவலிக்கு வைத்தியம் பண்ணியிருப்போம், எப்போல்லாம் தலைவலி வருதோ ஒரு மாத்திரை போட்டுக்குவோம். அந்த தலைவலி ஏற்படுற காரணத்தை நம்ம ஆராய்ந்தோமா?
ஒரு நரம்பு மண்டலம் பாதிக்குது அப்படின்னா பத்து வருஷமாக நம்ம மாத்திரை, இருபது வருஷமாக நம்ம வாழ்நாள் முழுவதும் ஒரு ஃபைலை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக ஒரே மருத்துவரை பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷம் தொடர்ச்சியாக அந்த மருந்துகளை உபயோகப்படுத்துகிறோமே, அப்போ அந்த வலி அந்த வலியை மட்டும்தான் நீங்கள் நிறுத்துறீங்களே தவிர வலி ஏற்படக்கூடிய நோயை நம்ம ஏன் சரி பண்ணுறதில்ல? ஒரு தசைகளுக்கு சக்தி அளிக்கக்கூடியது மரம் என்ற பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய கல்லீரல் பித்தப்பைனா அந்த உறுப்புலேருந்து அங்கே எனர்ஜி போதுமாக கிடைக்கல அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு சர்க்கியூட்டில் மின்சாரம் கிடைக்கல அப்படின்னா ஒரு பகுதியில் உங்களுக்கு தடை ஏற்படும். அப்போ அதை சீர்படுத்தினா அந்த தடை நீங்க. அதே தாங்க இந்த உடம்பு எப்படி இந்த மின்சக்தி எல்லா இடத்துக்கும் பரவி அந்த அந்த சர்க்கியூட்லேருந்து அந்த மின்சக்தி கிடைக்குதோ அதே போல் உயிர் என்ற சக்தி நம்ம உடல் முழுவதும் விநியோகித்து கிடைக்குதுன்னா அந்த உடலில் கிடைக்கக்கூடிய அந்த உயிரோட்டத்துடைய தன்மை குறையும் போது நோய்கள் உருவாகுதுன்னா அதுக்கு போதுமான உயிரோட்டத்தை அந்த உறுப்புலேருந்து அந்த சக்தி கிடைக்காதனால தானே வலி உருவாகுது. அப்போ அந்த உறுப்பே சரி செஞ்சிட்டா நோய் சரியாகுமா இல்லையா? அப்போ நோய்க்கான மூல காரணம் சரியாகும் போது, நோயை சரிப்படுத்தும் போது நோய்க்கான மூல காரணம் சரியாகிறது. அப்போ நோய் என்னன்னே நம்ம தெரியாமல் வலிகளுக்கு மட்டுமே நிவாரணி என்ற பேரில் காலம் முழுவதும் நம்ம மருந்துகள் எடுக்கிறோமே. நம்மளே இப்போ என்ன பண்ண இது இந்த பதிவை நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ கேட்கக்கூடியவங்க நீங்களே உங்களை கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு என்னென்ன பிரச்சனை என்னென்ன வலிகளுக்கு மாத்திரை போடுறீங்க அப்படின்னு. அப்போ உங்களே கேள்வி கேளுங்க, நம்ம இத்தனை வருஷமாக மருந்து போட்டோம், ஏன் நமக்கு நோயுடைய தன்மை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடி தான் இருப்பீங்க, குறையவே குறையாது. அக்குபஞ்சர் அதனால தான் சொல்லுவேன், வலி நிவாரணிகளுக்கு அற்புதமான ஒரு மருத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்குபஞ்சர் தான். ரொம்ப பாஸ். ஏன்னா வலிகளுக்கு வைத்தியம் பண்ணலையே, வலி ஏற்படக்கூடிய நோய்க்கு தானே வைத்தியம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ விரைவாக குணமாயிருது இல்லை. அப்போ நோய் இப்போ நம்ம எல்லா சக்தியும் இழந்துட்டு என்ன சரியாகலைன்னு கடைசி நிலைமையில் வர்றதை விட ஆரம்ப நிலையில் நீங்கள் போய் பாருங்களேன், உங்களுக்கு வீண் விரை காசு செலவு கம்மி, உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து மேலோங்குமே தவிர குறையாது. நம்மளாம் எப்போ தெரியுமா ஒரு இயற்கை மருத்துவத்துக்கு போகிறோம், எல்லா மருத்துவரும் அணுகி நம்ம அந்த மருந்து எப்போ நம்ம உடலில் வேலை செய்யலையோ அப்போ தான் மருந்து இல்லாத மருத்துவத்து மேலே நாட்டம் ஏற்படுகிறது. தயவு செஞ்சு அந்த சுச்சுவேஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம உடலை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வழியை நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்போ அதிலிருந்து நீங்கள் ஆரோக்கியமானவர். நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா இருதயம், சிறுகுடல். இந்த உறுப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்பை வெளிப்படுத்துறது தான் கை மூட்டு வலிகள், ரிஸ்டில், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கை விரலுகள் எல்லாம் வலி வரும். எல்லா விரலுகளிலும் வலி இருக்குது அப்படின்னா நெருப்பு மூலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. சொல்லுவாங்களே, எனக்கு விரல்லாம் வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு வாட்சு கட்டுற இடத்துல எல்லாம் கடுமையான வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வலிகளுக்கான மூல காரணம் இந்த உறுப்புடைய பாதிப்பை வெளிப்படுத்துகிறது. அப்போ நம்ம எதை உணர்கின்றோம்? ஒவ்வொரு வலிக்குமே ஒரு காரணங்களை நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த வலி ஏற்படக்கூடிய நோயை நம்ம ஒரு உறுப்புடைய பாதிப்பை சீர்படுத்தாத வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் வலி நிவாரணியை அந்த சமயத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நிவாரணம் அளிக்குமே தவிர நிரந்தரமான ஒரு நிவாரணம் கொடுக்காது. நிரந்தரமான நீங்கள் வலியை ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மூலகத்தில் தொடர்பு இருக்கோ அந்த மூலகத்துடைய தொடர்புடைய உறுப்புகளை சீர்படுத்தணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நோய் வராமல் வாழணும் அப்படின்னாவே, ஆரோக்கியமாக நீங்கள் வாழணுமே, நீங்கள் ரசாயனம் இல்லாத வாழ்க்கையை தொடங்கி பாருங்கள். உங்களுக்கு எந்த மருத்துவருமே தேவையில்லை, நானும் தேவையில்லை. நீ அதே மாதிரி பசித்து சாப்பிடணும், தாகம் எடுத்து தான் தண்ணி குடிக்கணும், தூக்கம் வந்தால் தூங்கணும். இந்த வழிமுறையை கடைபிடிச்சி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.